ரெண்டு வீடு, மூணு வீடு இருக்கும். அப்புறம் திருப்பி அ வயல்வெளி, நெல் அந்த மாரி மரம், செடிலாம் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து நடுப்பு இந்த ஊருக்கு நடுப்புற தான் மையத்தில தான் சுடுகாடு இருக்கும். சரியா? கரெக்ட்டா சொன்னனா? சுடுகாட்டுக்கு வேற ஏதாவது பேர் இருக்கா? நான் தப்பா சொல்லல.
இல்ல, இடுகாடு இருக்கு.
ஆ அது பேரா?
இடுகாடு இருக்கு.
அது சுடுகாடு இல்லையா?
அதுவும் சொல்லுவாங்க, இடுகாடுன்னு சொல்லுவாங்க.
சரி.
ரெண்டு சொல்லுவாங்க. இல்லைன்னா மா
இங்க பாரேன் புக்ல இருக்க ஸ்டோரிய. புக்லலாம் இல்ல, நான் சொல்றத கேளுப்பா. அப்போ நடுவுல தான் இருக்குமாம். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த சுத்தி சுத்தி வீடு தானே இருக்கு. அதுல ஒரு ரெண்டு வீடுன்னு வச்சுக்குவோமே. ரெண்டு வீட்ல ஒரு வீட்ல ஒரு கணவனும், மனைவியும் இருக்காங்க. ஒரு ஆ நீ கமெண்ட்ஸ படிக்காத, ஸ்டோரிய முடிச்சுட்டு விடு ஃபர்ஸ்ட்டு. சரி ஆ முடிச்சிடுறேன். ஆ வந்து ஒரு வீட்ல ஒரு கணவனும், மனைவியும் இருக்காங்க. ஒரு வீட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு பேர் இருக்காங்க. ஒரு அம்மா, அதாவது கணவன், மனைவி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க நாலு பேரு. ரெண்டு வீடு. ரெண்டு வீடுக்கு எதிரா தான் இருக்கு. அந்த சுடுகாடு இருக்கு மையத்துல. அத சுத்தி சுத்தி வீடு இருக்கிற மாரி இருக்கும். ஆப்போசிட், ஆப்போசிட் ரெண்டு ரெண்டு வீடு தான் இருக்கும் அந்த மாதிரி. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் அ ஒரு ஒரு நாள் வந்து அந்த இந்த பக்கம் ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கு கேட்குது சவுண்டு. ஒரு நாள் வந்து எப்படி இருக்குன்னா, காம்பவுண்ட் பெரிய காம்பவுண்ட் இருக்கும். சுடுகாட்டுக்கும் இது உங்க வீட்டுக்கு எல்லாருக்குமே சுத்தி காம்பவுண்ட் இருக்கும். காம்பவுண்ட் வேலி இருக்கும். அப்ப என்னன்னா அ
நீ கமாண்டை படிக்காதன்னு எஸ்கே சொன்னியா இல்லையா?
ம்.
அப்போ கமாண்டை படிச்சுன்னு உட்காந்து நீ அதை பார்க்காத கமாண்டை. நீ ஒழுங்கா ப- கதையை சொல்லு.
அப்போ
கதை சொல்லு.
சரி சொல்றேன் இரு.
ம்.
அப்போ வந்து அந்த க காம்பவுண்ட் இருக்கா, அந்த காம்பவுண்ட்லேருந்து ஏதோ ஒரு குட்டி உருவம் மாரி உட்கார்ந்திருக்க மாரி இவங்களுக்கு தெரியுது, இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு. அப்ப இவங்க நைட்டு பார்க்குறாங்க. ஒரு ஒன்பது மணி, பத்து மணி போல பார்க்குறாங்க. ஆக்சுவலா கிராமன்றதால அங்க ஏழு, எட்டு மணிக்கு எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. படுத்துருவாங்க. யார் வீட்ட விட்டு வெளில வரமாட்டாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாது. யாரும் வரமா காலைல திருப்பி அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பாங்களா? இவங்களுக்கு அந்த மாரி இருக்கு. ஒரு நாள் சவுண்ட் கேட்கறது, ஒரு நாள் அந்த காம்பவுண்ட் மேல இருந்து குதிக்கிற மாரி, ஒரு நாள் வந்து அங்க நைட் நேரத்துல பிணம் கொழுந்து எரியிற மாதிரி, ஒரு நாள் அந்த ஸ்மெல்லு வரா மாரி, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி ரொட்டீனா தெரிஞ்சுட்டே இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த பக்கத்து வீட்டு ஃபேமிலி ஊருக்கு போயிட்டாங்க. அந்த வீட்ல யாருமே இல்ல. அந்த சுத்தி இருக்கிறவங்க தனித்தனி தானே இருப்பாங்க. அப்ப இந்த வீட்ல தனியா மாட்டிக்கிட்டாங்க. அந்த குட்டி உருவம் நம்ம மாமா தானே.
பாத்தியா? நீ கமாண்டை எதுக்கு படிக்கிற? அந்த வேலுவும் எஸ்கேவும் எல்லாத்தையும் பேசுவாங்க, உனக்கு தெரியாது.
சரி. அப்ப என்ன ஆகுது, அன் அன்னைக்குன்னு பார்த்து இவங்க தனியா மாட்டிக்கிட்டாங்க இந்த வீட்ல ரெண்டு பேரும். இவங்க வீட்ல இருக்கிற அன்னைக்குன்னு பார்த்து இந்த வீட்ல இருக்கிற அந்த கணவன் மனைவியோட மனைவி ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபங்ஷனுக்கு எதுக்கோ போயிட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்து தனியா மாட்டிக்கிட்டாரு. அந்த கணவன் மட்டும் வீட்ல இருக்காரு. அன்னைக்கு என்ன நடக்குது, எப்பயுமே எட்டு மணி, பத்து மணிக்கு தான் தெரியும் அவருக்கு எல்லாம். அன்னைக்கு ஆறு மணிக்கு ஆரம்பம். அன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் ஒரு மாரி வானம் மா அது என்ன மேகமூட்டத்தோட இருக்கு இல்லையா? கொஞ்சம் சீக்கிரமா இருட்டிடுச்சு. ஒரு ஆறு மணிக்கெல்லாம் இருட்டிடுச்சு. ஆறு மணிக்கு அவங்க வீட்டு கதவு தட்டுற மாரி சவுண்ட் கேட்கறது, பக்கத்து வீட்ல ஆள் போற மாரி, வரா மாரி கேட்கறது. மொட்டை மாடியில குதிச்சு விளையாடுனா சவுண்டு தொம்மு தொம்முன்னு கேட்கும் இல்லையா? அந்த மாரிலாம் கேட்குது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, தெறந்து தெறந்து வந்து பார்க்குறாரு. யாராவது இருக்காங்களா? பக்கத்து வீட்ல யாராவது வந்திருக்காங்களா? இல்ல மேல யாராவது இருப்பாங்களா? யார் வந்திருப்பா? காம்பவுண்டு கேட்டு திறக்கவே இல்லையே! வெளி வீட்ல இந்த பக்கத்து வீட்ல ஆள் இல்லையே! யார் வந்திருப்பா? யார் வந்திருப்பான்ட்டு இவங்களும் வெளில வந்து பார்க்குறாங்க, உள்ள போறாங்க. வெளில வந்து பார்க்குறாங்க, உள்ள போறாங்க. சரி மாடியில போய் பார்க்கலாம், மாடியில போய் பார்க்குறாங்க. மாடியில ஆள் கிடையாது. கீழயும் ஆள் கிடையாது. பக்கத்து வீட்லயும் ஆள் கிடையாது. இவங்க வீட்டு கதவு தட்டுறதுக்கு யாருமே அங்க கிடையாது. ஆனா சவுண்டு மட்டும் கேட்குது. ஒரு எட்டு, ஒன்பது, பத்து மணி ஆகுது. பதினொன்று ஆகுது. பன்னெண்டு மணி ஆகுது. பன்னெண்டு மணி ஆன உடனே இவங்க வீட்டு டைரக்ட்டா தட்டுற சவுண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமா கேட்குது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை தட்டுற மாரி கேட்குது. மொத ஒரு முறை தட்டுற மாரி, அப்புறம் ரெண்டு முறை தட்டுற மாரி, அப்புறம் மூணு முறை தட்டுற மாரி. நமக்கு ஒரு பயம் வரும் இல்லையா? தனியா இருக்கும்போது, அதுவும் இத்தன ஆ ஈவினிங்ல இருந்து இந்த மாரிலாம் ஒரு சிம்ப்டம்ஸ் இருக்கும்போது, ரொம்ப பயமா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கணவர் ரொம்ப பயந்துடுறாரு. பயந்துட்டு என்ன பண்றாரு, சரி இப்ப திறக்கலாமா? வேண்டாவா? திறக்கலாமா? வேண்டாவான்னு அவங்க வீட்டு ஜன்னல மட்டும் திறந்து பார்க்குறாரு. ஜன்னல மட்டும் திறந்து பார்க்கும்போது, ஒரு சிகப்பு கலர் ஒரு உருவம். எரிஞ்சும் எரியாமலும் இருக்க ஒரு சிகப்பு கலர் உருவம். கண்ணெல்லாம் ஒரு மாரி பயங்கரமா ரெட் கலர் லைட்டு மாரி. நம்ம வீட்டு வாசல்ல நின்னா எப்படி இருக்கும்? ஒரு விகாரமான ஒரு உருவம். ஒரு மாரி ஒரு வினோதமான ஒரு உருவம். என்னடா வாழ்க்கடா இதா? என்ன வாழ்க்கடா இது?
எஸ்கே இன்னைக்கு நைட் நீ தூங்குன மாதிரி தான்.
அவருக்கு என்ன? கதை கேட்கிற உனக்கு தான் அப்ப பயம் வரப்போகுது. சொல்லு சொல்லுன்னு கேட்கறல்ல. கடைசியில பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஒரு மாரி அலறி போயிட்டாரு அந்த மனுஷன். என்ன ஆகும்? மாமா ஏன் அடுத்தவங்க வீட்டு கதவு போய் தட்டுறீங்க?
நீ எதுக்கு கமெண்ட் படி.